Chanakyaa International Academy உங்களுக்குள் இருக்கும் தலைவரை வெளிக்கொண்டு வரும் பியூர் Politics பயிற்சி பட்டறை. நேரடி மற்றும் இணைய வழி. Contact 7338824242.
அண்மை செய்தியை பார்த்து கொண்டிருக்கிறோம். Muthuramalinga Thevar ஜெயந்தி மற்றும் குரு பூஜை விழா நாளை நடைபெறுவதையொட்டி ராமநாதபுரம் மாவட்டம் முழுவதும் பலத்த பாதுகாப்பு ஏற்பாடுகள் செய்யப்பட்டுள்ளதாக காவல்துறை தெரிவித்துள்ளது. சுமார் 10,000த்திற்கும் மேற்பட்ட போலீசார் 24 மணி நேரமும் பாதுகாப்பு பணியில் ஈடுபட உள்ளனர். நிகழ்ச்சி நடக்கும் இடத்திற்கு காவல்துறை சார்ந்த வாகனங்களுக்கு மட்டுமே அனுமதி கொடுக்கப்பட உள்ளது. வெளி மாவட்டங்களிலிருந்து வரும் அரசு மற்றும் தனியார் பேருந்துகள், சரக்கு வாகனங்கள் ஆகியவை பசும்பொன் பகுதியில் நுழைய தடை விதிக்கப்பட்டுள்ளது. மதுரை நோக்கி வரும் வாகனங்கள் பூவந்தி, சிவகங்கை, காளையார்கோவில், சருகணி வழியாக மாற்றுப்பாதையில் இயக்கப்பட உள்ளன. மதுரை கோரிப்பாளையம் பகுதியில் போக்குவரத்து முற்றிலுமாக தடை செய்யப்பட்டுள்ளது. மதுரை மாநகரம் முழுவதும் 2000 போலீசார் பாதுகாப்பு பணியில் ஈடுபடுத்தப்பட உள்ளனர். காலை 6 மணி முதல் இரவு 10:30 மணி வரை மதுரை மாநகருக்குள் கனரக வாகனங்கள் தடை செய்யப்பட்டுள்ளன. மதுரையில் இருந்து பசும்பொன் செல்லும் வழியில் இருக்கும் திருப்புவனம், திருப்பாச்சேத்தி, மானாமதுரை, பார்த்திபனூர், அபிராமம், கமுதி ஆகிய பகுதிகளில் சோதனை சாவடிகள் அமைக்கப்பட்டு போலீசார் தீவிர கண்காணிப்பில் ஈடுபட்டு வருகின்றனர்.